பெரியாழ்வாருடைய இந்த திருநக்ஷத்திரத்தின் முன்னிட்டு நாம் இன்றைய தினம் சுவாமி தேசிகனுடைய பாசுரத்தை அனுபவிக்கிறோம். பேரணிந்த வில்லிபுத்தூரானிதன்னில் அப்படின்னார். பேர் அணிந்த அப்படின்னா ஒரு பேர் அப்படின்னாலே நல்ல பேர் கெட்ட பேர் அப்படின்வா. இவனுக்கு நல்ல பேர் உண்டு அப்படின்னு சொன்னாலே ஒரு கீர்த்தி, ஒரு யசஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒரு பெரியதாக நல்ல வாய்ப்பு, அணிந்த அலங்கரிக்கப்பட்ட, அதாவது நல்ல குணங்களோட கூடின கீர்த்தியை பெற்ற ஸ்ரீவில்லிபுத்தூர், பெயரணிந்த வில்லிபுத்தூர். இந்த வில்லிபுத்தூருக்கு தன்வி நவ்யபுரம் பேர். வில்லி அப்படின்னா தன்வி, தனுஷ உடையவன். வில் அப்படின்னு வில்லுன்னு சொல்கிறோம். அதுக்கு வி வில்லின்றது வேற அர்த்தம் வச்சு எடுத்துக்காதவங்க. வில்லி அப்படின்னா இங்கே வில்ல உடையவன், தன்வியும் பேர். புத்தூர் புது ஊர் புத்தூர், அதனால நவ்யபுரம் அப்படின்னு பேர் அதுக்கு. இதுக்கு ஒரு பெரிய, அது எப்படி புத்தூர் பேர் வந்து இதெல்லாம் அதுக்கு பெரிய ஹிஸ்ட்ரி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்லலை. ஆக தன்வி நவ்யபுரம் பேரணிந்த வில்லிபுத்தூர். முதல்ல நம்ம இந்த பாசுரத்தில் இருக்கிற பதங்களோட அர்த்தத்தை பார்த்துடலாம். வில்லிபுத்தூர் ஆனிதன்னில், வில்லி வில்லிபுத்தூர் என்கிற தன்வி நவ்யபுரத்தில் ஆனிதன்னில், ஆனிதன்னில் ஆனி மாசத்திலே பெரும் சோதி தனில் தோன்றும் பெருமானே. அத பெரும் சோதி நல்ல பெருமையுடைய சோதி அப்படின்னா இங்க சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு நமக்கு வியாக்கியானம். தனில் தோன்றும் பெருமானே, சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவரான ஓ பெருமானே, பெருமானே சுவாமியான பெரியாழ்வாரே. அதற்கு பிறகு பேரணிந்த வில்லிபுத்தூர் ஆனிதன்னில் பெரும் சோதி தனில் தோன்றும் பெருமானே, முன் சீரணிந்த பாண்டியந்தன் நெஞ்சிதன்னில். முன் ஒரு காலத்தில் சீரணிந்த, அதாவது கல்யாண குணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த பாண்டியந்தன், நல்ல மனுஷன், பாண்டிய ராஜா, வல்லப தேவன் வல்லபராயன், பாண்டியந்தன் வல்லப வல்லப வல்லபதேவராயன் என்று கூட சொல்லலாம். அந்த நெஞ்சுதன்னில், அந்த மனதில் துயக்கு வியாமோகங்கள், ஒரு சந்தேகங்கள்லாம் வந்தது. அவை எல்லாவற்றையும், அதாவது அஜ்ஞான சம்சய விபரீதமான ஞானங்கள் அற, துயக்கு அற, அதெல்லாம் நசிக்கும்படி மால் பரத்துவத்தை செப்பி, மால் அப்படின்னாலே எம்பெருமான் ஸ்ரீயப்பதி, ஸ்ரீயப்பதினுடைய பரதத்துவத்தை, பரதத்துவம்னா அவன்தான் பரம்பொருள் என்கிற ஒரு தத்துவத்தை, மேன்பொருளை, நாராயணனே பரதேவதை என்பதாக திறமா செப்பி, அதாவது திறன்னா திருடமா பிரமாணபூர்வமா அப்படின்னு சொல்றமே, எல்லாத்துக்கும் ஒரு எவிடன்ஸ் வேணும். அந்த மாதிரியாக இங்க வந்து திறமா செப்பி சொல்லி நிரூபித்து, திருடமாக நிரூபித்து, வாரணமேல், வாரணம்னாலே யானைக்கு பேரு, வாரணமேல் யானையின் மேல் மதுரை வலம் வரவே, அத மதுரை பட் மதுரா பட்டணம் இருக்கே அந்த பட்டணத்தில் வலம் வரவே, வீதி வலம். அதாவது இது எப்படி இருக்குன்னா எம்பெருமானுக்கு மாத்திரமே இல்லை, ஆழ்வாருக்கும் அந்த மாதிரி ஒரு ஆச்சரியமான ஒரு விழா நடந்ததுங்க. ஆக வாரணமேல் மதுரை வலம் வரவே, அப்படி வீதிகள் தோறும் துள்ளாதார் என்றா போல பெரியாழ்வார் வந்துட்டே இருந்தார். வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும், தன்னுடைய பக்தனுடைய அந்தரங்க பக்தனுடைய தன்னை பற்றி நன்றாக நிரூபித்தருளின ஆழ்வாருடைய வைபவத்தை கண்டுகளிக்க அந்த எம்பெருமான் கருட வாகனத்தில் அந்த ஆகாசத்தில் தோன்றி வாரணமேல் மதுரை வலம் வரவே வானில் மால் கருட வாகனனாய் தோன்ற வாழ்த்தும். அதாவது ஆசிரிதரிடத்தில் வியாமோகம் கொண்ட அந்த எம்பெருமான் கருடனை வாகனமாக உடையவனாய் வானில் ஆகாசத்தில் தோன்ற ஆவிர்பவிக்க, அப்படி ஆவிர்பவித்த உடனே வாழ்த்தும், அதாவது மங்களாசாசன ரூபமாக அருளி செய்த ஏர் அணி பல்லாண்டு முதல் பாட்டு. ஏர் அதாவது ஒரு அனுரூபமான அணி அலங்காரமாயிருக்கின்ற பல்லாண்டு, அதாவது பல்லாண்டு என்று ஆரம்பிக்கும் பாட்டை முதலாக உடைய ஏரணி பல்லாண்டு முதல் பாட்டு நானூற்றி எழுபத்தி ஒன்று இரண்டும் எனக்குதவு நீயே. மொத்தம் எவ்வளோ அப்படின்னா நானூற்றி ஃபோர் செவன்டி த்ரீ, நானூற்றி எழுபத்தி ஒன்று இரண்டும் ஒன்று இரண்டு மொத்தம் நானூற்றி எழுபத்தி மூணு. நீயே எனக்கு உதவு ஓ ஆழ்வாரே, எனக்கு கிருபை பண்ண வேண்டும் என்பதாக இந்த பாசுரத்தினுடைய சாமான்யமான